சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட இந்த வாரம் அஞ்சு கிரகங்கள் இருக்காங்க. எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம். கூடிய வரைக்கும் எல்லா விஷயத்துலேருந்து நீங்கள் இந்த வாரம் ஒதுங்கி இருங்க. இறை அருளை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி உறவு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அது ஒன்று இந்த வாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆனாலும் கூட அந்த மன வாழ்க்கையிலுமே ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள், அன்சாட்டிஸ்ஃபைட் மேரேஜ் லைஃப் இது இந்த வாரம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. பார்ட்னர் உங்கள் கூட கருத்து வேறுபாடோடு இருப்பார். இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருமா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அதனால் தேவையில்லாத கடன் வாங்குறதோ கடன் கொடுக்குறதோ ரெண்டையுமே அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய கிரகம் ஒரு கடன் அடைச்சு அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையை உருவாக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாகவும் ரொம்ப அலர்ட்டாகவும் இருங்க. இல்லைன்னா கவர்மெண்டால் சம் ஆப்ஸ்டக்கிள்ஸ், தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா சுமாரான பலன் தான். பெருசாக இந்த வாரம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இதெல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே ஃபேவரபுளாக இல்லை. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கு அல்லது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், ஆனாலும் நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கையில் பணம் தனம் இருந்தாலும் அத்தனையும் தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் அல்லது விரயங்கள் இதுக்காகத்தான் செலவாகும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை. இந்த வாரத்தில் யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணுங்கள். புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. யாரையும் நம்பித்தான் ஆகணும். அதே சமயத்தில் இந்த வாரம் எல்லார் விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்கள் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக நீங்கள் போயிட்டு வாங்க. பட் அதே சமயத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதாவது வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வரும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரலனாலும் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சர்ஜரி பண்ணுறவங்களுக்கு சர்ஜரி பண்ணுங்கள். இந்த வாரம் சிவனையும் பெருமாளையும் கரெக்டாக கும்பிட்டு வாங்க, நல்லது நடக்கும்.